ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் mala shan. நீங்கள் வந்து சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவையான ஆன்மீக தகவல், ஹெல்த் டிப்ஸு, பியூட்டி டிப்ஸு எல்லாமே கிடைக்கும். நம்ம எல்லாருக்கும் வந்து ஒரு பிரச்சனை, பெரும் பிரச்சனை, ஆண்கள் பெண்கள் எல்லாருக்குமே இருக்கிற பிரச்சனை. இப்போ வந்து நடுத்தர வயதினருக்கு எல்லாருக்குமே இப்போ இருக்கிற பிரச்சனை என்னன்னாக்கா, முட்டி வலி, முதுகு வலி, இந்த பக்கம் தோள்பட்டை வலி, முழங்கால் வலி எல்லாமே நமக்கு வந்து ஒரு தலையாய பிரச்சனை. இப்போ இந்த வந்து உக்காந்தே இருக்கிறவங்க, ஒரே போஸ்டரில் உட்காந்து கம்ப்யூட்டரில் வேலை பண்ணுறவங்களுக்கு டெஃபினட்டாக முதுகு வலி வரும், ஷோல்டர் பெயின் வரும். அதாவது ஸ்பைனல் கார்டில் வந்து உங்களுக்கு பெயினும் ஷோல்டர் பெயினும் வரும். ஏன்னா அவங்களுக்கு வந்து அதுக்கு வேலையே கொடுக்க முடியாது. பன்னெண்டு மணி நேரம் கண்டினியூஸாக உக்காந்துட்டு இருப்பாங்க. உட்காந்த போஸ்டர்லேயே இருக்கிறதுனால எழுந்துக்கும் போது அந்த முட்டி வலியும் அந்த காலுக்கு கீழே கணுக்கால் வலி அது வரும். ரெண்டாவது வந்துட்டு பெண்கள் ஆண்களுக்கெல்லாம் நாற்பது வயசுக்கு மேலே நார்மலாகவே முட்டி தேஞ்சு போய் கொடக்கு கொடக்குன்னு ஒரு சவுண்டு வரும், கால் மடக்கும் போது வைக்கும் போதெல்லாம். அதோட வந்து இந்த கணுக்காலெல்லாம் வீங்கி போகும், அது ஒரு பக்கம் இருக்கும். கம்ப்யூட்டரில் இருக்கிறவங்களுக்கு இந்த விரல்லாம் கூட வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா வலி இருக்கும் இந்த ஜாயிண்ட்டுலலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஜாயிண்ட் எல்லாமே வந்து நம்ம எப்போவுமே டெய்லியே ஜாயிண்ட்டுக்கு இந்த இதுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணி லைட்டாக வந்து வேலை கொடுக்கணும். ஒரே பொசிஷனில் எப்போவுமே இருக்கக்கூடாது. நான் என்னோடய வேலையில் நின்றுட்டே வேலை பண்ணுறவன், உட்காந்தே வேலை பண்ணுறவன்னு சொல்லாமல் நீங்கள் உங்கள் போஸ்டர் மாற்றி மாற்றி வீட்டுக்கு வந்த பிறகு ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் உங்களுடைய உடம்புக்காக நீங்கள் வந்து லிட் சின்ன எக்ஸசைஸ், இப்போ ஸ்ட்ரெச்சிங்கோ இல்லை வந்து அந்த ஜாயிண்ட்டெல்லாம் மடக்கி மடக்கி நீட்டுறதோ இந்த மாதிரியான சில எக்ஸசைஸ்கள் நீங்களாவே பண்ணலாம். இது வந்து உங்களுக்கு ஒரு ஃபஸ்ட் எய்டு மாதிரி. இது இது தவிர வந்து நமக்கு பிளட் சர்க்குலேஷன் கரெக்டாக இல்லாதனாலையும் ஆக்சிஜன் சப்ளை கரெக்டாக இல்லாதனாலும் நம்ம உடம்புல வந்து சத்துக்கள் குறையிறதுனாலையும், அதாவது calcium, vitamin D, B twelve இந்த மாதிரி நிறைய சத்துக்கள் இதுக்கு தேவையாக இருக்குது. இதெல்லாம் குறையிறதுனாலையும் நமக்கு வந்து முட்டி வலியும் அந்த ஷோல்டர் பெயின், ஜாயிண்ட் பெயின், அப்புறம் இந்த பொசிஷன் ஒரே மாதிரி இருக்கிறதுனால இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்னால நமக்கு இந்த உடம்புல வந்து எலும்புல எலும்பு நரம்புலலாம் வந்து ஒரு பாதிப்பு ஏற்படுறது. ரொம்ப வேதனையாக இருக்கும், எங்கேயுமே போக பிடிக்காது, எழுந்துக்க பிடிக்காது, எதுவுமே இருக்காது. நம்ம எதாவது மெடிசின் சாப்பிடுவோம், அதனால் வந்து ஒரு டயர்ட்னஸ் வரும், ஒரு மயக்கம் வரும். அதோடு இல்லாமல் அந்த மெடிசின் சாப்பிட்டு சாப்பிட்டு நம்ம உடம்புல வேறு ஏதாவது ப்ராப்ளம் வருமோன்னு அந்த பயம் ஒரு பக்கம் இருக்கும். இந்த மாதிரி நிறையா இருக்குது. பெயின் கில்லர்ஸு சாப்பிட்டு சாப்பிட்டு அதை நீங்களாவே குறைச்சிக்காதீங்க. இந்த முட்டி வலி வந்து இந்த ஜாயிண்ட்டில் வந்து நமக்கு இந்த பாருங்கள், இந்த எல்லாமே ஜாயிண்ட்டு தான். இதிலெல்லாம் வந்து நமக்கு பெயின் எதனால் வருதுன்னாக்கா ப்ராப்பர் ஆக்சிஜன் சப்ளையோ பிளட் சர்க்குலேஷனோ இல்லை, அதோட deficiency of minerals and vitamins, இதுதான் மெயின் காரணம். அதோடு இல்லாமல் நம்ம எதுவும் எக்ஸசைஸ் கொடுக்கறதில்ல, ஒரே போஸ்டரில் இருக்கும், அதுவும் ஒரு ரீசன். ஸோ இது எல்லாத்தையும் வந்து நம்ம ஒரு அளவுக்கு ஒரு அளவுக்கு இல்லை ஒரு நைன்ட்டி பர்சன்ட் வரைக்கும் நம்மளால் க்யூர் பண்ணிக்க முடியும் இயற்கை வைத்திய முறையில். இயற்கை வைத்திய முறையில் தான் வந்து இந்த ஆயில் வந்து தயார் பண்ணியிருக்கு.
இங்கே பாருங்கள், இது இது வந்து இந்த எருக்கலை, எலுமிச்சம், அந்த இஞ்சி, இந்த மாதிரி நிறைய மூலிகைகளோட சாறுகளெல்லாம் எடுத்து மகாநாராயணன் தைலம் இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரியான நிறைய வண்ண சகஸ்ராதி தைலம், மகாநாராயணன் தைலம், முருவெண்ணெய், இந்த மாதிரி நிறைய ஆயில்லாம் வந்து நமக்கு பெயினுக்கு வந்து உபயோகப்படும். ஆனால் ஒரு ஆயிலை போட்டு அதனால் மட்டும் பெயின் குறையுமான்னு கேட்டால் நமக்கு குறையாது. ஸோ இந்த ஆ ஆயில் எல்லாத்துக்குமே வந்து மூலிகைகளை போட்டு தான் இது எல்லாமே நம்ம தயார் பண்ணுறது. இந்த இதெல்லாம் தயார் பண்ணி தான் இந்த கேரளா இதில் வந்து ஏலக்கிழின்னு ஒரு ட்ரீட்மெண்ட்டு கொடுப்பாங்க. இது வந்து பெயினுக்காகவே கொடுப்பாங்க. எந்த இடத்துல வந்து ஜாயின்ட்ஸ்லாம் இருக்கோ அந்த இடத்துல வந்து அந்த ஏலக்கிழின்னு ஒரு கிழி மாதிரி கட்டுவாங்க. அந்த மூட்டை மாதிரி கட்டி அதால் வந்து அவங்க ரப் பண்ணி அந்த இடத்துக்கெல்லாம் ஒத்தடம் மாதிரி கொடுத்து எடுப்பாங்க. அதுக்கு பதிலாக நீங்கள் என்ன பண்ணுங்கனாக்கா இந்த ஆயில் யூஸ் பண்ணுங்கள். இந்த ஆயில் வந்து உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் எம்எல் இருக்கும். ஃபைவ் ஹண்ட்ரட் எம்எல்க்கு ஆயிலுக்கு வந்து நீங்கள் வந்து இந்த இதுலேருந்து வந்து கொஞ்சம் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் எடுத்து எந்த இட ஜாயிண்ட்டில் உங்களுக்கு பெயின் இருக்கோ, எந்த ஜாயிண்ட்டாக வேணாலும் இருக்கலாம், நீங்கள் கழுத்துக்கிட்ட இருக்கலாம், ஷோ இங்கே இருக்கலாம், இல்லைனாக்கா கால் முட்டியில் இருக்கலாம். கால் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு நல்ல ரிசல்ட் ஓரியன்டாக இருக்கும். அந்த ஆயிலை வந்து லைட்டாக சூடு பண்ணிக்கோங்க. அதாவது ஆயில் ஹீட்டர்னே கிடைக்கிறது ஒரு சின்னது, அந்த வேக்ஸ் ஹீட்டர் மாதிரி ஆயில் ஹீட்டர்னு கிடைக்கும். லைட்டாக சூடு பண்ணிவிட்டு கையால் கூட நீங்கள் எடுக்கலாம். பொறுக்கிற சூடில் எடுத்து நல்லா இந்த இடத்துல முட்டியில் எந்த இடத்துலையோ அந்த இடத்துல தடவிடுங்க. ஃபஸ்ட்டு தடவிட்டு என்ன பண்ணுங்கனாக்கா ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் விட்டுடுங்க. இதெல்லாம் நீங்கள் வந்து படுக்கிறதுக்கு முன்னாடி பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லது. ஏன்னாக்கா படுக்கும்போது நம்மளோட உடம்பு வந்து நல்லா ரிலாக்ஸ்டாக இருக்கும் பார்த்தீங்களா? அப்போ ரொம்ப நல்லா இருக்கும். இதெல்லாம் வந்து நல்லா ஒர்க் பண்ணும். காலம்புரை எழுந்துக்கும் போது ஃப்ரீயாக இருக்கும். இப்போ வந்து பெயினுக்கு வந்து சீசன் டைம்பாங்க. எப்படின்னாக்கா அந்த மரம் இருக்குது பார்த்தீங்களா, எப்படி வந்து விரிஞ்சுக்குமோ அந்த மாதிரி குளிர்காலத்தில் அந்த மாதிரி எலும்பெல்லாம் அப்படியே வந்து விரைச்சிக்கும். அப்போ நமக்கு இன்னும் பெயின் வந்து ஜாஸ்தியாகும். நீங்கள் என்ன பண்ணுங்கனாக்கா எல்லா இடத்து எல்லாருக்குமே வந்து நரம்பு எலும்பு இது ரெண்டுமே இங்கே பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துலேருந்து வந்து ஒரு நரம்பு வருங்க ரெண்டு இதில். அதே மாதிரி கால்லேயும் வந்து ரெண்டு சைட்லேருந்து ஒரு நரம்பு. அதுதான் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய பயங்கர பெயினாக இருக்கும். ரெண்டாவது வந்து காலில் வந்து இந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, காஃப் மசில்ஸுக்கு மேலே இந்த இடத்துலையும் வந்து ரொம்ப பெயின் இருக்கும். அதே மாதிரி விரல்கள் விரல்கள் கணுக்கால் இதுலேயும் வந்து பெயின் இருக்கும். வெயிட்டை குறைக்கணும்பாங்க, வெயிட்டை குறைக்க முடியாது. ஏன்னாக்கா வெயிட்டை குறைக்கணுன்னாக்கா நம்ம என்ன பண்ணணும், எக்ஸசைஸ் பண்ண வேண்டியிருக்கும். எக்ஸசைஸ் பண்ணால் முட்டி வலி இல்லாமல் இருக்கணும். இப்படியே நம்ம மாற்றி மாற்றி இது இல்லைன்னா அது, அது இல்லைன்னா இதுன்னு சொல்லிகிட்டே இருந்து பிரயோஜனம் இல்லை. எப்படியாவது நம்ம பெயினை குறைச்சி தான் ஆகணும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணுன்னாக்கா நீங்கள் இந்த ஆயிலை வந்து தடவிட்டு அந்த இடத்துல வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் விட்டுட்டு நல்லா சுடு தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஏதாவது ஒரு சின்ன டவல் வச்சுக்கோங்க, டர்க்கி டவல் மாதிரி. அதை நனைச்சி பிழிஞ்சிட்டு அந்த சூடு இருக்குது பார்த்தீங்களா, அந்த சூட்டோட அந்த இடத்துல ஒத்தடம் கொடுத்துக்கோங்க. ஒத்தடம் கொடுத்த உடனே என்ன ஆகும்னாக்கா உங்களுக்கு வந்து அந்த இடத்துல வந்து ரொம்ப இதமாக இருக்கும். கொடுக்கும்போதே நல்லா இதமாக இருக்கும். அதோடு நீங்கள் வந்து கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் கை விரல்லாம் இப்படி மடக்கி மடக்கி கால் விரலையோ இல்லை கையையோ மடக்கி மடக்கி நீட்டி கொஞ்சம் ஸ்ட்ரெச்சிங் பண்ணிட்டீங்கனாக்கா உங்களுக்கு வந்து அதுவாகவே நீங்கள் யாரையும் இதுக்கு டிபெண்ட் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. தானாகவே வந்து பெயின் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குறையிறது உங்களுக்கு தெரியும். பத்து நாள் இருபது நாள் தாங்க மேக்ஸிமம்மு உங்களுக்கு வந்து ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு மேலே பெயின் வந்து குறைஞ்சிடும். ஃபார்ட்டி எயிட் டேஸ் அதை கண்டினியூஸாக பண்ணிக்கோங்க, கம்ப்ளீட்டாகவே பெயின் போயிடும். ஆனால் பெயின் போயிடுத்து நம்ம வந்து இதை கண்டினியூ பண்ணணுமா அப்படின்னாக்கா உங்கள் உடம்புல வந்து சத்து குறைஞ்சிட்ருக்கு இல்லையா, அது சத்தான உணவு, அதுக்கு சம்மந்தப்பட்ட உணவுகளை சாப்பிடுங்க, அதை இயற்கையான உணவுகளையே சாப்பிடுங்க. அதோடு இல்லாமல் நீங்கள் வந்து இதை வந்து உங்களுக்கு எப்போல்லாம் உங்களுக்கு வந்து லைட்டாக பெயின் ஆ சில சமயம் நம்ம ஸ்ட்ரெயின் ஜாஸ்தி பண்ணிப்போம், எங்கேயாவது நிறையா நடக்க வேண்டியிருக்கும், எங்கேயாவது ஒரு இடத்துல போக வேண்டியிருக்கும், வர வேண்டியிருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் வந்து இந்த ஆயில் இதையும் போட்டுட்டு நிம்மதியாக போட்டுட்டு அதை எடுத்து எல்லா க ஒத்தடம்லாம் கொடுத்து முடித்த உடனே ரிலாக்ஸ்டாக படுத்துன்னு தூங்கும்போது காலம்புறம் உங்களுக்கு வந்து அந்த ஃப்ரீனஸ் இருக்கும். ஃபஸ்ட்டு ரெண்டு நாள் வந்து பெயின் ஜாஸ்தியான மாதிரி இருக்கும். ஏன்னாக்கா நம்ம அந்த இடத்துக்கு ட்ரீட்மெண்ட்டு கொடுத்துருக்கோம், உடனே கொஞ்சம் அப்படி டைட்டான மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து ஸ்லோவாக ஒரு கொஞ்சம் ஒரு பத்து இருபது நாள்லேயே நல்ல ப்ராக்ரஸ் தெரியும். ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிலீஃபும் இருக்கும் உங்களுக்கு. உங்களுக்கே வந்து ஒரு தன்னம்பிக்கை வரும், நம்ம இதை பண்ண முடியும் அதை பண்ண முடியும்னு ஒரு தன்னம்பிக்கை வரும். சோர்வாகவே இருக்காதீங்க, எல்லாத்துக்குமே ஒரு மார்க்கம் இருக்குது க்யூர் பண்ணுறதுக்கு, அதை நீங்கள் கடைபிடிங்க. இந்த ஆயில் வந்து நீங்கள் என்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு வாங்கிக்கோங்க. வந்து என்னை கன்சல்ட் பண்ண வேண்டிய நம்பர் வந்து nine two four eight zero six double eight double nine. நீங்கள் வந்து என்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு வாங்கியிருந்தீங்கன்னா உங்களுக்கு வேறு ஏதாவது ப்ராப்ளம்ஸ் இருக்கான்னு பார்த்துட்டு நான் வந்து சஜஸ்ட் பண்ணுறேன். ஓகேங்களா? நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.